ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் B.Ed second year gender school and society இந்த சப்ஜெக்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து செகண்ட் யூனிட். ஃபஸ்ட் யூனிட் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். செகண்ட் யூனிட் பார்த்துட்ருக்கோம். இந்த செகண்ட் யூனிட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு சமூக இயல்பினராக்குதல் அல்லது சமூக நெறிப்படுத்துதல் என்றால் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சோஷியலைசேஷன் இது வந்து உங்களுக்கு 5 மார்க் கொஸ்டின்ஸில் வரும். சமூக இயல்பினராக்குதல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாகவே மனிதன் வந்து ஒரு சமூக விலங்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா சமுதாயத்தோட ஒட்டி நம்ம வந்து நம்மளோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, மற்றவங்களோட பிஹேவியர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளை நம்ம மாற்றிப்போம். அப்படி இருந்தால் மட்டும்தான் சமூகத்தில் ஒன்றிணைஞ்சு நம்மளால் வாழ முடியும். நம்ம ஒன்று சொல்லி நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ வேறு மாதிரி நினச்சோன்னா அந்த உறவு நிலைச்சிருக்காது. அப்போது அந்த இடத்துல என்ன மாதிரி ஆகுதுன்னா சோஷியலைசேஷன் அந்த இடத்துல வராது. சமுதாயத்தோட ஒட்டி பழகிற வாழ்கிற மனப்பக்குவம் அவனுக்கு இருக்காது. அதனால தான் மனிதன் ஒரு சமூக விலங்கு அப்படின்னு சொல்கிறோம். சமுதாயத்தோட ஒட்டி அவன் வந்து வாழ்வான். மற்ற உயிரினங்கள் இருக்கு இல்லையா, என்னெல்லாம் உயிரினங்கள் இருக்குது? விலங்குகள், தாவரங்கள், பறவைகள், புழு பூச்சிகள், இதெல்லாமே வந்து உயிரிகள் தான். அந்த உயிரி வாழணும் அப்படின்னா தண்ணி தேவை, ஆக்சிஜன் தேவை, உறக்கம் தேவை, எல்லாமே வேணும். இருந்தாலும் அவங்களுக்குன்னு எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது. அவங்களுக்கு வந்து எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடுவாங்க, எப்போ தூங்கணும்னு தோணுதோ அப்போ தூங்குவாங்க. ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. மனிதர்களுக்குன்னு பொறுப்புகள் இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி ஃபாலோ பண்ணாதான் அவன் வந்து அந்த சமுதாயத்தோடு ஒட்டி வாழ முடியும். பிறக்கிற குழந்தை இயல்பாகவே எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கற்றுக்கிட்டு பிறக்குமா? ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறக்கிற குழந்தை அந்த இடத்துல எந்த மாதிரியான இருக்கணும் அப்படின்னு வயிற்றுக்குள்ளே இருக்கும்பொழுது எல்லா ட்ரைனிங் எடுத்துகிட்டு வராது. பிறந்த குழந்தை பிறந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய அம்மா கிட்டேருந்து அவங்களுடைய முகபாவனை, அவங்களுடைய மொழி, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாமே கற்றுக்கும். அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்டேருந்து நல்ல குணாதிசயங்கள் கற்றுக்கும். அதுக்கடுத்து தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், அதுக்கப்புறமா அவங்களுடைய ஸ்கூலு, அதுக்கப்புறமா வந்து சக நண்பர்கள், அப்புறம் தன்னுடைய சுற்றம், அதுக்கப்புறம் நெய்பர்ஸு, டீச்சர்ஸு, இவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சமுதாயத்தில் ஒரு வளர்கிற குழந்தை அந்த சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி அவன் தன்னை மாற்றிப்பான். இந்த மாதிரி அந்த இடத்துக்கேற்ற மாதிரி அவன் தன்னை மாற்றிக்கிற குணம் இருந்துச்சுன்னா அவனை என்ன சொல்கிறாங்க? சமுதாயத்தோட ஒட்டி வாழக்கூடிய திறன் பெற்றவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த டாபிக் வந்து சமூக இயல்பினராக்குதல் அப்படிங்கிறதுக்கு அளிக்கப்படுகின்ற வரையறைகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 2 மார்க்கில் வரும். வரையறைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வரையறை சொல்லுவாங்க. இப்போ உதாரணம் சொல்லணும்னா ஹார்டன் மற்றும் ஹண்ட் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, சமூக இயல்பினராக்குதல் அப்படிங்கிறது ஒரு விரிவான ஒரு செயல்முறை தான். எப்படி அப்படின்னா, தான் சார்ந்துள்ள தான் இருக்கிற இடத்துல இருக்கிற மற்றவங்களை அப்சர்வ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அந்த சொசைட்டியில் அவன் ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கணும், அவனுடைய செல்ஃப் ஆக்டிவிட்டியை வெளிப்படுத்தணும். அப்படி வெளிப்படுத்தினா அது வந்து சமூகத்தோட ஒட்டி வாழ்கிற மாதிரி அர்த்தம் அப்படின்னு யார் சொல்கிறது? ஹார்டனும் ஹண்ட்டும் சொல்கிறாங்க. அதுவே கிரீன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சமூக இயல்பாக்குதல் அப்படிங்கிறது ஒரு செயல் மூலமாக குழந்தையானது தன்னை சார்ந்திருக்கிற சமுதாயத்தில் இருக்கிற பண்பாட்டு கூறுகளை எடுத்துக்கிறது, அதில் இருக்கிறத ஸ்பெஷாலிட்டி எடுத்துக்கிட்டு தன்னுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறது தான் சமூக இயல்பாக்குதல் அப்படின்னு சொல்கிறாரு க்ரீனு. அடுத்து பீட்டர் ஒர்ஸ்லே இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சமூக நெறிப்படுத்துதல் அப்படிங்கிறது பண்பாட்டை பரப்புகிற ஒரு செயல்தான். நம்மளுடைய கல்ச்சர் ஒரு ஜென்ரேஷன்லேருந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு பரப்புறது, ஒரு இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு பரப்புறது, இதுதான் வந்து சோஷியலைசேஷன் அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா பீட்டர் ஒர்ஸ்லே சொல்கிறாரு. இதன் மூலமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, மனிதர்கள் தான் சார்ந்திருக்கிற குழுவில் நடைமுறைகளையும் நீதிகளையும் கற்றுக்கிறாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. இதை சொல்கிறது பீட்டர் ஒர்ஸ்லே சொல்கிறாங்க. அடுத்து லுஞ்ச்பெர்க் இவர் என்ன சொல்கிறாரு? சமூக இயல்பினராக்குதல் அப்படிங்கிறது ஒரு சிக்கலான பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு செயல். அப்போது இந்த பிரச்சனையை, இந்த சொசைட்டியில் இருக்கிற பிரச்சனையை நம்மளுடைய பழக்க வழக்கத்தால் நம்மளுடைய குணாதிசயங்களால் எப்படி அதை மாற்ற முடியும் அப்படின்னு பார்க்கறது தான் அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா லுண்ட்பெர்க்கு சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே வந்து ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, சமூக இயல்பினராக்குதல் அப்படிங்கிறது சமூகத்தில் இருக்கிற நடைமுறைகளையும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி யாருடைய மனசையும் புண்படுத்தாமல் நம்மளுடைய சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸை மாற்றிக்கிட்டு நம்மளுடைய சமுதாயத்தை நெறிப்படுத்துறது. இது போல் இருந்தால் சமூக இயல்பினராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பாலின சமூக இயல்பாக்கம் அப்படின்னா என்ன? மீனிங் ஆஃப் ஜெண்டர் சோஷியலைசேஷன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒருத்தர் தன்னுடைய பால் சார்ந்த சமூக மனப்பான்மைகளையும் எதிர்பார்க்குற சமூக பங்கு பணிகளையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறது தான் பாலின சமூக இயல்பு பெறுதல் அப்படிங்கிறது. நம்மளுடைய சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, அவங்களுடைய செய்கிற வேலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸு மாறும். ஒருத்தர் தான் வாழ்கிற சமுதாயத்தில் நம்பிக்கைகள், மதிப்புகள், மனப்பான்மைகள் இது எல்லாமே ஏற்ற மாதிரி அவனுடைய ஆக்டிவிட்டீஸு அவனுடைய நடத்தைகளும் மாறுற ஒரு செயல்தான் சமூக இயல்பாக்குதல். அதாவது ஒருத்தன் தன்னுடைய சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிறான் அப்படின்னு சொன்னால் அதுதான் சமூக இயல்பாக்குதல், சமுதாயத்தோட ஒட்டி நாம் போகிறது. அடுத்து யூனிசெஃப் என்ன, இந்த சமூகமயமாக்குதலை யூனிசெஃப் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாலின சமூக இயல்பாக்குதல் அப்படிங்கிறது குழந்தை பிறந்ததுலேருந்து தொடங்குது. ஏன்னா ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து வளர வளர யார் யார்கிட்ட எப்படி பேசணும், இந்த சமுதாயத்தில் எப்படி நடந்துக்கணும், எந்தெந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான ஆடைகள், எந்த மாதிரியான உணவுகள், இது எல்லாமே நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்த குழந்தை தன்னை வந்து மாற்றிக்கும். நம்மளுடைய சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறுற ஒரு அங்கம் தான் என்ன சொல்லுது, சமூக இயல்பாக்குதல் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த டாபிக்கு சமூக இயல்பாக்குதலில் முக்கியமான அம்சங்கள் என்ன, இம்பார்ட்டன்ட் ஃபியூச்சர்ஸ் ஆஃப் சோஷியலைசேஷன் அப்படின்னு. இது வந்து உங்களுக்கு 5 மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. சமூக இயல்பாக்குதல் அப்படிங்கிறது சமுதாயத்தில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை சமூகத்தில் இருக்கிற உறுப்பினர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொண்டு போய் சேர்க்கறத அவங்க அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போய் சேர்க்கறது. இதை தான் வந்து சமூக இயல்பாக்குதல், சமுதாயத்தோட ஒட்டி போகிறது, சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிறது. அடிப்படை ஒழுக்கத்தை மனிதர்கள்கிட்ட எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறதுக்கு ஒரு 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சமூக நெறிப்படுத்துதல் அப்படிங்கிறது ஒருத்தர் தன்னுடைய மனவீழ்ச்சிகளை, எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தன்னுடைய நடத்தைகளை நம்மளுடைய சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி, அதாவது மனிதன் வந்து சமூக விலங்கி அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கேற்ற மாதிரி ஒரு மனிதர்கிட்ட நல்ல குணங்களும் இருக்கும், கெட்ட குணங்களும் இருக்கும். ஆனால் இந்த சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி அவனுடைய கெட்ட குணங்களை மறைச்சிக்கிட்டு அவன் நல்லவனாக வாழ்கிறான். அப்போது அந்த சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி அவன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகிறான் அப்படின்னு தான் அர்த்தம். சமூக உறுப்பினர்கள் அப்படிங்கிறது தம்மை அறியாமலேயே தன்னுடைய நடத்தைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது யாருமே இல்லை அப்படின்னா என்ன வேணாலும் ஆடுறான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, எல்லாரும் இருக்கும் பொழுது அந்த சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னை நான் மாற்றிக்கிறது.
அதே மாதிரி முரண்பாடுகள் அற்ற கட்டுக்கோப்பான சமுதாயம் ஈஸியாக இப்போ ஒரு சில வீடுங்களில் வழி வழியாக ஃபாலோ பண்ணுவாங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு. 6 மணிக்கு எழுந்துக்கணுன்னா கண்டிப்பாக 6 மணிக்கு தான் எழுந்துக்கணும். இந்த மாதிரி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய வேலை செய்வாங்க. ஆனால் நான் 6 மணிக்கு எழுந்துக்க மாட்டேன், 10 மணிக்கு தான் எழுந்துப்பேன் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல முரண்பாடு இருக்கிற ஒரு குடும்பம். அந்த முரண்பாடுகள் நிறைந்த ஒரு குடும்பத்தை அதுக்கேற்ற மாதிரி தான் அவன் வந்து ஹேண்டில் பண்ணணும். சமூக நெறிப்படுத்துதல் அப்படிங்கிறது முறைப்படுத்தப்பட்ட, அதாவது முறைப்படுத்தப்பட்ட ஃபார்மல் அண்டு இன்ஃபார்மல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதுதான் வந்து சமூக நெறிப்படுத்துதல். அதாவது நல்லவனாகவும் இருப்பான், கெட்டவனாகவும் இருப்பான். நல்லவனாக இருந்தால் அவனுக்கு வந்து சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி அவனை மாற்றுறது ரொம்ப ஈஸி. அதே கெட்டவனாக இருந்தால் அந்த மாதிரி மாற்றுறது ரொம்ப கஷ்டம். பள்ளிகள், கல்லூரிகள் போன்றவை நன்கு திட்டமிடப்பட்டு வழங்குகின்ற கற்றல் அனுபவங்கள் மூலமாக சமூக நெறிப்படுத்தலை மேற்கொள்ளலாம். அதனால் அது வந்து முறைப்படுத்தப்பட்ட சமூக முகமைகள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது பள்ளியை என்ன சொல்கிறாங்க? முறைப்படுத்தப்பட்ட சமூக முகமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குழந்தையை சமூக நெறிப்படுத்துறதுல முதன்மை மூலமாக இருக்கிறது எது அப்படின்னு தன்னுடைய குடும்பம்தான். ஒருத்தன் வந்து டிசிப்ளினை எடுத்தவொடனே ஸ்கூலில் போய் கற்றுக்க மாட்டான், எடுத்தவொடனே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் போய் கற்றுக்க மாட்டான். அப்போ எந்த இடத்துல ஒரு குழந்தைய சமூக நெறிப்படுத்த முடியுது அப்படின்னா அவன் தன்னுடைய சொந்த குடும்பத்தில் அவங்களுடைய அப்பா, அம்மா, அவங்களுடைய சகோதரர்கள், அவங்களுடைய தாத்தா பாட்டி இவங்க கிட்டெல்லாம் வந்து அவன் என்ன கற்றுக்கிறான்? டிசிப்ளினை கற்றுக்கிறான். அதுக்கப்புறம்தான் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ஸ்கூலு, அதுக்கேற்ற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் அவன் வந்து ஃபாலோ பண்ணுவான். அப்போது முதல்ல சமூக நெறிப்படுத்துதலை ஒரு குழந்தை எங்கே கற்றுக்குது அப்படின்னா அவங்களுடைய ஃபேமிலி கிட்டேருந்து தான் கற்றுக்குது. சமூக நெறிப்படுத்துதல் தொடர்ந்து நடக்கிற ஒரு செயல். பிறந்தது முதல் வாழ்நாள் முழுவதும் சமூக நெறிப்படுத்துதல் நடக்கும். இப்போது ஏதோ ஒரு காலகட்டத்தில் அது நின்றுடும், சமூக நெறிப்படுத்துதல் இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. குழந்தையா இருக்கும் பொழுது அதுக்கேற்ற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு, வயது வந்த நிலையில் அதுக்கேற்ற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு, அதுக்கப்புறமா ஃபேமிலி மேனாக இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி, வயசானவங்களாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி. அப்போது ஒரு குழந்தையானது பிறக்கிறதுலேருந்து இறக்கிற வரைக்கும் எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கிட்டாதான் அவனால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ண முடியும். சமூக இயல்பாக்குதலுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். சமூக இயல்பாக்குதல் அப்படிங்கிற செயல்முறைகள் சமுதாயத்தோட நோக்கத்திலையும் தனி மனிதனோட நோக்கத்திலையும் முக்கியத்துவம் வாய்ந்தது தான். ஏன்னா ஒவ்வொரு சமுதாயமும் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் சமுதாயத்தில் ஒரு பொறுப்புள்ள மனிதனாக இருக்கணும், பொறுப்புள்ள ஒரு குழந்தையாக இருக்கணும், அவனுடைய குடும்பத்தை தாங்கணும். அப்படி தான் வந்து ஒவ்வொரு ஃபேமிலியும் நினைக்குது. அதுக்கேற்ற மாதிரி அவனை வந்து இந்த சொசைட்டிக்குள்ளே வளர வைக்குது, அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக செய்யுது. தனி மனித நோக்கத்தில் சமூக நெறிப்படுத்துதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு குழந்தை வளரும் பொழுது தன்னை வந்து சமூக நெறிப்படுத்துகிறது. எப்படி அப்படின்னா, மனித ஆளுமை வளர்ச்சியில் விளங்கும் மனம் கொண்ட ஒரு மனித குழந்தை சமூக மனத்தை பெறுவது அப்படிங்கிறது தான் சமூக இயல்பாக்குதல் அப்படிங்கிறது. சமூக இயல்பாக்குற செயல்முறைகளில் தனி மனிதனுடைய சமுதாயத்தில் பங்கு பெறுகின்ற ஒரு உறுப்பினர் எப்படி அப்படின்னா, அவங்களுடைய மொழி ஃபாலோ பண்ணுறது, அதே மாதிரி கழிப்பறை எப்படி யூஸ் பண்ணுறது. ஒரு குழந்தை பிறந்த உடனே கழிவறையை வந்து யூஸ் பண்ண தெரியல அப்படின்னா சொல்லிக் கொடுக்கணும். எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணு, பாத்ரூம் போ அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுவும் வந்து கற்றல் தான். அந்த மாதிரி கழிப்பறையை பயன்படுத்துகிற பழக்கத்திலிருந்து அறிவியல் முறைகளை வந்து சாதனங்களை பயன்படுத்துகிற வரைக்குமே என்ன இருக்கணும், பேசிக் டீசன்சி இருக்கணும். அது இருந்தாலே அவன் வந்து கரெக்டாக செஞ்சிருவான். சமூக இயல்பாக்குதல்லையே சமூகத்துடைய தனி மனிதன் பலவித சமூக பொறுப்புகளில் செயல்படுறான். சமுதாயத்தில் ஒரு குடும்ப தலைவன், கணவன், மனைவி, மகள், மகன், இந்த மாதிரி நிறைய கேரக்டர் இருக்கு இல்லையா? முதலாளி, தொழிலாளி, ஊழியன், இந்த மாதிரி பல்வேறு சமூக பொறுப்புகளில் செயல்பட்டு இடைவினைகளை செய்யணும் அப்படின்னா ஒரு தனி மனிதன் சமுதாயத்தில் ஒப்புக்கொள்கிற மாதிரி அவனுடைய நடத்தைகள் மாறிக்கிட்டே இருக்கணும். அப்போ அவன் என்ன பண்ணணும், நிறைய கற்றுக்கணும். நிறுவன சூழலில் சமூக நெறிப்படுத்துதல் அப்படிங்கிறது புதுசாக வேலைக்கு சேர்ந்திருக்கிற பணியாளர்கள் அந்த நிறுவனத்தில் சட்டத்திட்டங்களை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்ட அடுத்தவங்ககிட்ட எப்படி பேசுறது, பழகிறது, இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சமூக இயல்பனாராக்குதல் பற்றி சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தருமே தன்னுடைய சொசைட்டியோட அவங்க ஒத்து போகணும். அதே மாதிரி கணவன், மகன், பெற்றோர், வேலை பார்க்குற நிறுவன ஊழியர்கள், நிறுவன முதலாளி, அந்த மாதிரி சமூக பொறுப்புகளுக்கு தனி மனிதனை தயார்படுத்துறதும் சமூக இயல்பாக்குதல் அப்படிங்கிற ஒரு செயல்முறை தான். சமூக நெறிப்படுத்துதல் இல்லை அப்படின்னா மனிதன் வந்து ஒரு விலங்காக தான் இருப்பானே ஒழிய மனிதனாக இருக்க மாட்டான். சமூக இயல்பு பெறுதலில் இருக்கிற நிலைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது 3 நிலைகள் இருக்குது. என்னென்ன? சமூக உணர்வு பெறுதல், இது என்ன அப்படின்னா, பலரோட பழகிறதுனால நம்ம எந்த சமூகத்தில் இருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீல் அவனுக்கு வரணும். அடுத்து சமூக தொடர்புகளில் மகிழ்ச்சி அடைதல். இதுக்கு வந்து எப்படி அப்படின்னா, சமூக தொடர்புகளை மகிழ்ச்சி அடைகிறதுனா நம்ம இன்வால்மெண்ட் ஆகணும். சொசைட்டியை மாற்றுற விஷயங்கள் இருக்கிற இடத்துல நாம் இன்வால்மெண்ட் ஆகணும். அதுக்கு என்னென்ன கல்வி நிலையங்கள் இருக்குது, அதே மாதிரி ஒப்பார் குழு, ஒரே டீனேஜில் இருக்காங்கல்ல அந்த இவங்களோட, அதுக்கப்புறம் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட பேசி பழகிறதுனால நல்ல நம்மளுக்கு செயல்கள் வந்து ஏற்படும். சமூக செயல்களில் பங்கேற்பு. குழு உறுப்பினராக இருந்து வேலை பார்த்தா தலைமை ஏற்று நடக்கிறது, தன்னுடைய கருத்துக்களை மற்றவங்க மேலே திணிக்காமல் இருக்கிறது, அதாவது தனக்கும் தன்னுடைய சொசைட்டிக்கும் எது பெஸ்ட்டோ அதை வந்து குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணி அதை செயல்படுத்துறது. அடுத்து சமூக இயல்பு வளர்றதில் இருக்கிற பொதுவான போக்குகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, சமூக இயல்பு மெல்ல மெல்ல வளருது, சிறிய அளவில் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு சேஞ்சஸ் அப்படின்றது உடனே உடனே நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றங்கள் நிகழும். ஒருத்தர் நம்மளை விட்டு விலகிறார் அப்படின்னா அட் ஏ டைம் எதுவுமே நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். அதே மாதிரி பூமியோட சுழற்சி, இயற்கையில் இருக்கிறது எல்லாமே அந்த மாதிரி வர்றது தான். அதே மாதிரி மனிதர்களுடைய குணாதிசயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்கும். தான் அறியாமலேயே தன்னுடைய நிகழ்வாக ஏற்படுறது, தனக்கே தெரியாமல் அவங்ககிட்ட மாற்றங்கள் நடக்கிறது. பிற்கால வாழ்க்கைக்கு உதவுவதாக இருக்கிறது. குடும்பமோ ஒப்பார் குழுவோ, அதாவது பியர் குரூப்போ சமூக இயல்பு வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிறது. தற்செயலாகவோ திட்டமிட்டோ நிகழலாம். அதாவது இவங்க செய்கிற எல்லாமே அதுவும் நேச்சுரலாகவும் நடக்கலாம், பிளான் பண்ணியும் நடக்கலாம். அடுத்து சமூக இயல்பு பெறுவதற்கான தடைக்கற்களாக, ஒருத்தரை வந்து சமுதாயத்தில் ஒட்டி வாழணும் அப்படின்னு நினைக்கிறான், இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்துக்கான என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சமூக இயல்பு பெறுதல் சீராகவும் நல்ல திசை நோக்கியும் போகிறதுல ரெண்டு முக்கியமான தடைக்கற்கள் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா சார்பெண்கள். சார்பெண்ணம் ஒருத்தரை பற்றியோ ஒரு குழுவை பற்றியோ முழு உண்மை நிலையை தெரிஞ்சிக்காம அவசரப்பட்டு ஒரு பொதுவான ஒரு கருத்தை சொல்லிடுறது. அவங்களுடைய தனி மனிதனுடைய குணாதிசயங்கள் என்ன, அவனுடைய என்ன நினைக்கிறான், இதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் டக்குன்னு சொல்கிறது. அதுக்கடுத்து பெண்களை பற்றியும் மற்ற சமயங்களை பற்றியும் மற்ற நாட்டை பற்றியும் தவறாக பேசுகிறது. ஒருபடி சார்பெண்கள். இது என்னன்னா, ஒருபடி சார்பெண்ணம் அப்படின்றது ஒரு குழுவில் இயல்பு சார் குறித்த நம்பிக்கைகள்.
என்ன அப்படின்னா, ஒருத்தரோ அல்லது ஒரு சிலருடைய நடத்தை முறைகளோ அவங்களுடைய சார்ந்த நாடு, இனம், சமூகம் இது எல்லாத்துக்குமே பொருந்துவதாக இருக்கிறது தான். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா தொழிலாளர்கள் ஏமாற்று பேர் வழிகள் அப்படின்னு சொல்கிறது, ஊர்க்காரங்க ஒழுக்கம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்கிறது, மொழி வந்து இனிமையானது கிடையாது அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி தவறுதலாக சொல்கிறது. அடுத்து பாலின தன் அடையாளத்தையும் சமூக வியல்பினர் ஆக்குதலையும் வளர்க்குறதுக்கான சமூக முகமைகள் என்ன அப்படிங்கிறத இன்னொரு கிளாஸில் பார்க்கலாம்.